டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஒரு காதல் கதையுடன், ஒரு புதினமான காதல் கதையுடன் நேயர்களாகிய உங்களை சந்திக்க இருக்கின்றேன். ஒரு நாள் ஒரு யுவதிக்கு கிட்டத்தட்ட ஒரு 19-20 வயது இருக்கலாம். ஒரு தெரியாத இலக்கத்திலிருந்து தொலைபேசி அழைப்பு ஒன்று வருகின்றது. அவளது கை தொலைபேசி இலக்கத்திற்கு ஒரு தெரியாத இலக்கத்திலிருந்து தொலைபேசி அழைப்பு ஒன்று வருகின்றது. அவள் அந்த தொலைபேசியை ரிசீவ் பண்ணி கதைக்கின்றாள். ஒரு இளைஞனின் குரல், அவனது குரலிலிருந்து அவன் ஒரு இளைஞன் என்பது புரிகின்றது. ஆனால் தவறுதலாகத்தான் அவன் இந்த இலக்கத்துக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி விட்டான். அதை ஒத்துக்கொண்டு அவன் தொலைபேசி இணைப்பை துண்டிக்கின்றான். இவளும் அந்த இணைப்பை துண்டித்து விட்டான். ஒரு சில நாட்கள் சென்றதும் அதே இலக்கத்திலிருந்து மீண்டும் அவளுக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. இப்பொழுது அவளும் அந்த இலக்கத்தை இனங்கண்டு கொண்டு தொலைபேசியை இணைப்பை ஏற்படுத்துகின்றாள். என்ன ஞாபகம் இருக்கிறதா என்று அந்த இளைஞன் கேட்கின்றான். அவளும் ஓம் ஞாபகம் இருக்கின்றது, 2-3 நாட்களுக்கு முன்னர் தவறுதலாக உங்கள் தொலைபேசியிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது என்று அவள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றாள். சரி, நான் சும்மாதான் அழைப்பு ஏற்படுத்தினேன் என்று அவன் அந்த இணைப்பை துண்டித்து விடுகின்றான். இவ்வாறாக அவன் இவளுக்கு மீண்டும் இன்னும் ஒரு நாள் தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்துகின்றான். இருவருக்கும் இடையில் பரஸ்பரம் நட்பு ஏற்படுகின்றது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்வது, மிக நீண்ட நேரம் பல விடயங்களை கதைத்துக் கொள்வது, இவ்வாறாக அவர்களது நட்பு வளர்ந்து கொண்டு வரும் பொழுது நேயர்கள் நினைப்பது போலவே அந்த நட்பு காதலாக மாறுகின்றது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இருவருக்கும் ஒருவரை ஒருவர் நேரடியாக தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கள் இவர்களது இந்த காதல் தொலைபேசி மூலமாக வளர்ந்திருக்கும். ஒரு நாள் இந்த இளைஞன் திடீரென்று அந்த யுவதிக்கு ஒரு அழைப்பு ஏற்படுத்துகின்றான். நான் ஏற்கனவே உனக்கு சொல்லி இருக்கின்றேன், எனக்கு தந்தை இல்லை, நான் வீட்டிலே ஒரு பிள்ளை, அம்மா தான் என்னை பொறுப்புடன் சின்ன வயதிலிருந்து வளர்த்து வந்தார். நான் ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். அனைத்து விடயங்களை நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். என்னுடைய அம்மா தன்னுடைய தமையன், அதாவது என்னுடைய மாமா சொல்வதைத்தான் எப்பொழுதும் கேட்பார். அவர் சொல்வதை என்னுடைய அம்மாவால் மீற முடியாது. என்னுடைய மாமா எனக்கு ஒரு திருமணம் பேசிவிட்டார். அந்த பெண்ணை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று மாமா கூறுகின்றார். என்னுடைய அம்மாவும் அதற்காக என்னை கட்டாயப்படுத்துகிறார் என்று இந்த இளைஞன் சொன்னதும் இந்த யுவதிக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 6 மாதமாக இருவரும் காதலித்து வருகிறார்கள். இவன் திடீரென்று இப்படி சொல்லுகிறான். உடனே அவள் அழுது கொண்டு, நீங்கள் திடீரென்று இப்படி சொன்னால் அதன் அர்த்தம் என்ன என்று கேட்கின்றான். கேட்டதும் அவன் சொன்னான், இல்லை இல்லை, நான் வேறு அர்த்தங்களுடன் சொல்லவில்லை, நாங்கள் இருவரும் இன்றே திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
இவளால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, மறுக்கவும் முடியவில்லை. இவள் அதை மறுத்தால் அந்த இளைஞன் வேறொரு திருமணம் செய்து விடுவான். அவன் ஏற்கனவே அதை குறிப்பிட்டு விட்டான். தன்னுடைய மாமா தனக்காக ஒரு பெண்ணை பார்த்திருக்கிறார், அவளை தான் திருமணம் செய்தே ஆக வேண்டும், அம்மாவும் அதை கட்டாயப்படுத்துவார் என்று. இவள் முன்பின் யோசிக்காமல், சரி நான் உங்களுடன் வழிகிட்டு வருகின்றேன், இன்றே நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஒத்துக்கொள்கின்றான். இவனும் சரி என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் ஒரு இடத்தையும் சொல்கின்றான். நான் இந்த இடத்துக்கு வருகின்றேன், நாங்கள் இருவரும் வீட்டை விட்டு வழிகிட்டு சென்று திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி. இவளும் சரி என்று சொல்லி தாய் தந்தைக்கு தெரியாமல் ஒன்று ரெண்டு உடுப்புகளை எடுத்து ஒரு சிறிய பயண பையிலே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அவனிடமிருந்து மீண்டும் ஒரு அழைப்பு வருகின்றது. நாங்கள் இருவரும் இன்று வீட்டை விட்டு வழிகிட்டு போகப் போகின்றோம். நாங்கள் ஒரு இடத்தில் போய் வாடகைக்கு ஒரு இடத்தை எடுத்து இருக்க வேண்டும். ஒரு 2-3 மாதங்களுக்கு எங்களுக்கான செலவுகளை பார்க்க வேண்டும். நான் அதே தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு செல்ல முடியாது. அதுவரை எங்கள் செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படும். நீ வீட்டிலிருந்து, உன்னுடைய வீட்டிலிருந்து சிறிதளவு பணமோ நகையோ கொண்டு வந்தால் நல்லம் என்று சொல்கிறான். சொன்னதும் இவள் அதை ஏற்றுக்கொண்டு தனக்காக தாய் தந்தை செய்து வைத்திருந்த நகைகள் எல்லாவற்றையும் எடுத்து அந்த பயணப்பையில வைத்து கொண்டு அந்த இளைஞன் குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு தாய் தந்தைக்கு தெரியாமல் சென்று விடுகின்றான். சென்றதும் அவன் ஒரு மோட்டார் சைக்கிளிலே அங்கே வந்திருந்தான். இவள் எதிர்பார்த்ததை பார்க்கிலும் அழகாகவும் கம்பீரமாகவும் அவனது தோற்றம் இருக்கின்றது. சரி, நாங்கள் இருவரும் எனக்கு தெரிந்த ஒரு நண்பனின் வீட்டுக்கு சென்று அங்கேதான் வாழப்போகிறோம் என்று சொல்லி இவன் சொல்லிவிட்டு அவளை இந்த மோட்டார் சைக்கிளில் ஏற்றி கொண்டு செல்கின்றான். செல்லும் வழியிலே திடீரென்று இவளை பார்த்து கேட்கின்றான், என்னுடைய அம்மா என்னை தனியாக கஷ்டப்பட்டு இவ்வளவு காலமாக வளர்த்தார். அவரிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நாங்கள் செல்லலாம், அவரிடம் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் செல்லலாம் என்று அவன் சொன்னதும் அவளால் அதை மறுக்க முடியவில்லை. சரி என்று அவள் சொன்னதும் இவன் அந்த மோட்டார் சைக்கிளை ஒரு பாதையால் தன்னுடைய வீடு என்று சொல்லி ஒரு இடத்துக்கு அழைத்து செல்கின்றான். அது கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாத இடமாக இருக்கின்றது. இவளுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்கின்றது. திடீரென்று ஒரு இவளுக்கு கொஞ்சம் அச்சமாக இருந்தது. எங்கே நாங்கள் செல்கிறோம் என்று சொல்லி கேட்டதும், நான் சொல்கிறேன் கொஞ்சம் அமைதியாக இரு என்று சொல்லி ஒரு ஆட்கள் இல்லாத ஒரு இடத்துக்கு அந்த யுவதியை அழைத்து செல்கின்றான். அழைத்து சென்றது மாத்திரம் இல்லாமல் அவளுடன் பல்வேறு கதைகளை கொடுத்து தன்னுடைய வயதுக்கான தேவைகளையும் அவன் நிறைவேற்றி கொள்கின்றான். நிறைவேற்றிய பின்னர், நீ கொஞ்ச நேரம் இந்த வீட்டிலே காத்திரு, நான் உனக்காக சில குடிபானங்களை வாங்கி வருகின்றேன், அதை அருந்திய பின்னர் நாங்கள் ரெண்டு பேரும் என்னுடைய அம்மாவை சென்று பார்க்கலாம், அதன் பின்னர் நாங்கள் திட்டமிட்டபடி எங்களுடைய நண்பனின் வீட்டுக்கு செல்லலாம் என்று சொல்லிவிட்டு அவன் அந்த வீட்டை விட்டு சென்றான். சென்றவன் சென்றதுதான், திரும்பி வரவே இல்லை. இவன் நீண்ட நேரம் காத்திருந்து விட்டு இவள் அந்த வீட்டை விட்டு வெளியேறி தட்டு தடுமாறிக்கொண்டு தன்னுடைய தாய் தந்தையிடம் போய் சேர்கின்றான்.
நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். பொதுவாக முகந்தெரியாத ஒருவரை நம்பியோ அல்லது ஒரு இளைஞனின் பேச்சுக்களை நம்பியோ எந்த விதமான அவசர முடிவுகளையும் ஒரு பெண் பிள்ளை எடுக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக இந்த கதையை பார்க்கின்ற குறிப்பாக பெண் பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை சுட்டிக்காட்டி மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.